இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இரண்டு சகோதரிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள் என வைத்துக் கொள்வோம். அவர்கள் என்ன பேசிக் கொள்வார்கள் தெரியுமா? முதலில் நலம் விசாரிப்பார்கள். பின்பு அவரவர் தங்கள் கஷ்டத்தை கூறுவார்கள், தங்கள் குடும்ப நிகழ்வுகளை கூறுவார்கள், தங்கள் பிள்ளைகளை குறித்து பேசிக் கொள்வார்கள். அதோடு முடிந்து விடுமா? பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றியும் எதிர்த்த வீட்டுக்காரர்களை பற்றியும் பேசாவிட்டால் அவர்களது பேச்சு முடியாது. அதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? வேதம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள் என்று எபேசியர் 4:29 வாசிக்கிறோம். ஒரு முறை இரண்டு விசுவாசிகள் பேசிக் கொண்டிருந்தனர். அதில் ஒருவர் சொன்னார், பரிபூரணமாய் தமக்கு ஒப்பு கொடுக்கிற மனுஷனை தேவன் வல்லமையாய் உபயோகப்படுத்த எவ்வளவு ஆவலாய் இருக்கிறார் தெரியுமா என்றார். இந்த வார்த்தைகளை 6 அடி தொலைவில் நின்று கொண்டிருந்த வாலிபன் காதுகளினால் கேட்டான். பரிபூரணமாய் ஒப்பு கொடுக்கிற மனிதனை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்த கூடுமானால் நான் ஏன் என்னை பூரணமாக ஒப்பு கொடுக்க கூடாது என்று எண்ணினான். அந்த வாலிபன் தான் பிரசித்தி பெற்ற ஊழியரான DL மூடி என்பவர். இருவரின் சாதாரண உரையாடல் ஒரு வாலிபனை கர்த்தருக்கு பூரணமாக தன்னை அர்ப்பணிக்க வைத்தது. இதுதான் பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை. நமது வேலையிடங்களில் கொஞ்ச நேரம் இடைவெளி கிடைத்தால் போதும், அங்கு வேலை செய்கிறவர்கள் ஒவ்வொருவரை குறித்தும் வெட்டியாக பேசி நம் நேரத்தை வீணாக செலவழித்து வருகிறோமா? அந்த நேரத்தில் மற்றவருடைய ஆத்துமா ரட்சிக்கப்படும்படி பேசினால் எத்தனை நலமாயிருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் யாவரும் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை. ஆனால் பிறரை குறித்து புறம் கூறுதலும் பாவமே. இதனால் அவரை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும் நபர் இதுவரை கொண்டிருந்த நல்லெண்ணம் அழிந்து விடுகிறது, பகைமையை வளர்க்கிறது. அதுபோல குறை கூறுதலும் அநேகருடைய மனதை புண்படுத்தி விடுகிறது. கோபமான வார்த்தைகள் காட்டு தீக்கு சமானம்.
முழு உறவினர்களின் உறவையும் அது அழித்துவிடும் சக்தி கொண்டது. மாறாக பிறரை கர்த்தருக்குள் வளரச் செய்யும், பக்தி விருத்தி அடையச் செய்யும் வார்த்தைகள் உண்டு. பிறரது காயங்களை ஆற்றும் ஆறுதலான வார்த்தைகள் உண்டு. இத்தனை நல்ல பேச்சுக்கள் இருக்க நாம் இன்னும் கெட்டவைகளையே பேசிக் கொண்டிருப்போமானால் இனிய பழத்தை வேண்டாம் என்று ஒதுக்கி காயை சாப்பிடுவதற்கு அது சமமாகும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறீர்கள்? நமது வார்த்தைகள் உறவுகளை இணைத்துள்ளதா அல்லது உடைத்துள்ளதா? உங்களது வார்த்தைகள் ஒருவரை நீதிக்கு உட்படுத்தியுள்ளதா அல்லது பின்மாற்றம் அடைய செய்துள்ளதா? நமது வார்த்தைகள் பிறருக்கு பிரயோஜனமாயிருந்ததா அல்லது அவர்களது நேரத்தை வீணடித்ததா என்று யோசித்து பார்ப்போம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார் என்ற உணர்வு இருந்தால் நாம் பிரயோஜனமான வார்த்தைகளை தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் பேச மாட்டோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே நாம் பேச கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். யாரையும் புண்படுத்தும் வார்த்தைகளை இனி பேசுவதில்லை என்று பொருத்தனை செய்வோம். அதை நிறைவேற்ற தேவன் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானம் உமது சமூகத்தில் அப்பா பிரீதியா இருப்பதாக ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகள் மற்றவருடைய காயங்களை கட்டுகிறதாய் காணப்படட்டும் ஆண்டவரே. பிறரை நொறுக்குகிற பட்டய குத்துக்கள் போன்ற வார்த்தைகளை ஆண்டவரே ஸ்தோத்திர பயன்படுத்தாதபடி ஆண்டவரே, அவருடைய கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, துன்பங்களிலே அப்பா கஷ்ட காலங்களிலே அவர்களை தேற்றுகிற வார்த்தைகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பேசக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.